தங்கள் அங்கத்தில் குறைகள் இருந்தாலும் அதை துச்சமென நினைத்து வாழ்க்கை என்னும் சமுத்திரத்தை எதிர்த்து வாழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலும் ஊக்கமளிக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பேருந்து, ரயில்களில் பயணம் செய்ய அவர்களுக்கு சலுகை கட்டண அடையாள அட்டை, மருத்துவ சான்றிதழ் அரசு மருத்துவர்களால் அரசு மருத்துவர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. இதை செயல்படுத்தும் வகையில் கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனை மாற்றுத்திறனாளிகளை கண்ணியத்துடன் நடத்தி அரசின் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது என்கின்றனர் மாற்றுத்திறனாளிகள். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கின்றார் மாற்றுத்திறனாளிகளுக்காக போராடி வரும் கும்பகோணம் திரு இளங்கோவன் சமூக ஆர்வலர். அத்துடன் மாற்றுத்திறனாளிகளுக்காக சேவையாற்றும் திரு சீனிவாசன் அவர்களும் இதே கருத்தை தெரிவித்தார்கள். பிரதி வாரந்தோறும் புதன்கிழமையன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் மத்திய மாநில அரசுகள் வழங்கும் பேருந்து மற்றும் ரயில்வே சலுகை கட்டண அடையாள அட்டையை மருத்துவர்கள் கையெழுத்திட்டு வழங்கி வருகின்றனர். இது குறித்து நாம் நேரடியாக சென்று ஆய்வு செய்தபோது மாற்றுத்திறனாளிகளுக்காக சிலர் சேவையாற்றி வருவதையும் காண முடிந்தது. அந்த சேவையாளர்கள் மாற்றுத்திறனாளிக்கு தேவையான அப்ளிகேஷனை முழுமையாக பூர்த்தி செய்து அவர்களை கையோடு அழைத்து செல்கின்றனர் மருத்துவமனைக்கு. மேலும் மருத்துவமனைக்கு சென்ற பிறகு அவர்கள் சம்பந்தப்பட்ட டாக்டர் இருக்கும் இடத்திற்கு சென்று அங்கு அமர வைக்கின்றனர். இதில் சிறப்பு என்னவென்றால், கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிரதி வாரம் புதன்கிழமை தோறும் மாற்றுத் திறனாளிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் பேருந்து மற்றும் ரயில் பயண சலுகை கட்டண அடையாள அட்டை, மருத்துவ சான்று வழங்க கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையே அலுவலக ஆணையே வழங்கி உத்தரவிட்டுள்ளது.
கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வாறு சேவை நடப்பதற்கு காரணம் கும்பகோணத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக போராடி வரும் சிலரின் முயற்சிகள் மற்றும் சில சேவை அமைப்புகளே காரணம் என்று தெரிவித்தார் தன் தங்கையைப் போல் இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை செய்து வரும் கும்பகோணத்தை சேர்ந்த திரு சீனிவாசன் அவர்கள். கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் என்ன சிறப்பு என்றால், மாற்றுத்திறனாளிகள் கையெழுத்து வாங்க வரும் அவர்களுக்கு அமருவதற்கு நாற்காலிகள் போடப்பட்டு கௌரவமாக அமர வைக்கப்படுகின்றனர். பின்னர் மதியம் பன்னிரண்டு மணிக்கு சரியாக மருத்துவர் வருகிறார். ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் தன் அருகே அழைத்து அமர வைத்து அவர்களிடம் உள்ள அனைத்து அசல் சான்றிதழ்களையும் சரிபார்த்த பின்னர் கையெழுத்திடுகிறார். மேலும் இதில் சிறப்பு அம்சம் என்னவென்றால், மருத்துவர் கையெழுத்திட்ட பிறகு உடனடியாக செவிலியர்கள் கணினியில் பதிவு செய்யப்பட்டு அடுத்த கணமே மருத்துவ சான்றிதழ்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. இதில் சிறப்புக்கே சிறப்பு சேர்க்கும் வகையில் ஒரு திட்டம் என்னவென்றால், அதாவது கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் ஒவ்வொரு ஊனத்திற்கும் தனித்தனி மருத்துவர்கள்தான் அமர்ந்து கையெழுத்திடுவார்கள். இந்த திட்டத்தை பொறுத்தவரை அசல் சான்றிதழை சரிபார்த்து அதற்கேற்றாற்போல் கையெழுத்து இடுவது என்பதால் ஒரே மருத்துவர் அமர்ந்து எளிமையான முறையில் இந்த திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்தி வருகிறது கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனை. ஒரே இடத்தில் மருத்துவரின் கையெழுத்து, மருத்துவமனையின் சீல், கண்ணியமான கண்ணியமான முறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக சான்றிதழ்கள் கிடைக்கப் பெறுகிறது என்றால் அது கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவ மருத்துவமனை மட்டுமே என்கின்றனர் மாற்றுத்திறனாளிகள். கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த திட்டம் தமிழக முழுவதும் இருந்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதே மாற்றுத்திறனாளிகள் கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.